Sindhu Bhairavi next week new promo. இசக்கியை பயங்கரமாக கண்டிக்கிறாங்க சிவா இருந்துட்டு, டேய் இசக்கி, எதுக்காகடா இப்படி பண்ணிகிட்ருக்க, தேவையில்லாத நீ பிரச்சனை பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பிரச்சனை பண்ணதெல்லாம் ஒன்றும் பண்ணி நீ தான் எல்லாம் பண்ணுன்றது தெல்லம் தெளிவாக புரிஞ்சிடுச்சுடான்றாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு சிவா அப்படின்னு கேட்கவும், பெரியம்மா எல்லாத்துக்கும் காரணமே இசக்கி தான், ஆறுமுகம் தான் கொலை பண்ணா அப்படின்ட்டு இவன் தான் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்கான். அது இல்லாத கொலை பண்ணது வேறு யாரும் இல்லை, இங்கே நிற்கிறானே இவன் தான் ஆள் செட் பண்ணி கொலை பண்ண சொல்லிட்டு ஆறுமுகத்து மேலே பழிய போட சொல்லியிருக்கான் பெரியம்மா அப்படின்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. சிவா என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம் பெரியம்மான்றாங்க. எல்லாமே அந்த ஆள் சொல்லிட்டான், உங்கள் வீட்டில் இருக்கிற இசக்கி தான் இதெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே அவன் போட்டு உடச்சிட்டான்றாங்க. உடனே இசக்கி ரொம்ப நல்லவங்க மாதிரி ட்ரை பண்ணுறாங்க இருக்கலான்ட்டு. ஆனால் அந்த இடத்துல டேய் இசக்கி உன்னை சும்மா விட மாட்டேன்டா, தேவையில்லாத இது மாதிரி எல்லாருக்கும் நீ பிரச்சனையை கொடுத்துட்ருக்க, உனக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன்றாங்க. இல்லை நான் எதுவும் பண்ணலன்னு எவ்வளவோ அந்த இடத்துல சமாளிக்க பார்க்குறாங்க. இனி இசக்கி இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப கண்டித்து இசக்கியை அந்த வீட்டை விட்டே துரத்துறாங்க. மகாக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தகைச்சு போயிருக்காங்க. மகா எப்படி இசக்கியை காப்பாற்ற போகிறாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.